ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வழக்கமாக எல்லாரும் இப்போ ரெகுலராக ஒரு கேள்வி கேட்குறாங்க, வங்கி கடன் கட்ட முடியலன்னாக்கா குறிப்பிட்ட வங்கிக்கு வந்து TIME கேட்டு நம்ம நோட்டீஸ் அனுப்பலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முதல்ல வந்து LEGAL நோட்டீஸ் அப்படி அனுப்புகிற ஒரு வழக்கறிஞராக வழக்கறிஞராக அனுப்பணும்னு கிடையாது. சட்டம் தெரிஞ்சவங்க யாரும் அனுப்பலாம். ஏன்னா LEGAL நோட்டீஸுக்கான வரையறை வந்து எந்த ஒரு சட்டத்திலையும் சொல்லப்படலை. அதாவது வழக்கறிஞர் அனுப்பக்கூடிய வக்கீல் நோட்டீஸு அப்படின்னு சொல்லலாம், வழக்கறிஞர் கொடுக்கக்கூடிய ஒரு இன்டிமேஷன்னு சொல்லலாம், வழக்கறிஞர் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம், ஒரு கோர்ட் கமிஷனர் என்று சொல்லக்கூடிய அட்வொகேட் கமிஷனர் வந்து ஒரு செயல்பாடுகள் அவர் மூலமாக அனுப்பக்கூடிய நோட்டீஸ்ன்னு சொல்லலாம். ஒரு நோட்டரி பப்ளிக்கு, அதாவது நோட்டரி பப்ளிக்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சீல்லாம் போட்டு தருவாங்க இல்லையா, அவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நோட்டரி பப்ளிக்கு இது உண்மை என்று சான்றளிக்கப்பட்ட நகல் அப்படின்னு சொல்லலாம். இப்படின்னு வக்கீல் மனுக்கு வந்து வக்கீல் போடுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட வக்கீல் ஒரு போடுற ஒரு நோட்டீஸு இப்படி தான் இருக்கணும், இந்த டைமுக்குள்ளே இருக்கணும், இந்த சட்டத்தின் பிரிவின் கீழே கொடுக்கணுன்றது இல்லை. எதுக்குனாக்கா அது ஒரு பரந்து விரிந்த ஒரு ஸ்கோப்பில் இருக்குது. LEGAL நோட்டீஸுங்கிறது பொறுத்த வரைக்கும் ஒரு சட்ட சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஒரு சட்ட வல்லுநர் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஒரு LEGAL நோட்டீஸை சட்டம் தெரிந்த நபர்கள் கூட அளிக்கலாமே தவிர அவர் வழக்கறிஞராக இருக்கணும்னு அவசியமும் இல்லை. அதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கு அனுப்பும் போது இந்த பணத்தை நீங்கள் கொடுக்கலன்னா இந்த சட்டத்தின் பிரகாரம் உங்கள் மேலே நான் வழக்கு தொடருவேன் டைரெக்டாகவே கூட கொடுக்கலாம். அது கூட LEGAL நோட்டீஸ் தான். இதுவும் வந்து கோர்ட்டால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆவணம் தான். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா, வங்கி கடன் வாங்கியிருக்கேன் சார், நான் வந்து TIME கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பலாம், பட் அது எந்தெந்த கண்டிஷனில் அனுப்பலாம், இந்த நோட்டீஸ்க்கு என்ன மதிப்புன்றதை நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு அட்வொகேட்டோட நோட்டீஸ் எந்த அளவில் வந்து இருக்குன்னு பார்த்துக்கிட்டாக்கா இதுக்கு வந்து வழக்குகள் ஏராளமான வழக்குகள் வந்து அட்வொகேட் நோட்டீஸை பற்றி இருக்குது. எத்தனையோ ஜட்ஜ்மெண்ட்டுகள்லாம் இருக்குது. ஏதோ பல நாடுகளில் நடந்த சில கேளிக்கையான அதுக்கு ஏதாவது காமெடியான விஷயங்கள் கூட வழக்கறிஞர் நோட்டீஸில் இருந்திருக்கு. அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இந்த தம் இந்த ஒரு நாட்டில், தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் லெவலில் வச்சுக்கோங்க, LEGAL நோட்டீஸ் எதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வழக்குகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ம மனமுறிவு வழக்குகள், டிவோர்ஸ் கேஸ், இதில் ஒரு LEGAL நோட்டீஸ் நிச்சயமாக தேவைப்படுது. ஏன்னா அதை ஒரு ஆவணமாக வந்து கோர்ட்டில் வந்து எடுத்துக்கிறாங்க. எதுக்குனாக்கா இந்த மாதிரி வந்து இவ்வளோ மனப்பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, இந்த கடிதம் கண்ட ஒரு பதினஞ்சு நாள்லையோ ஒரு இருபது நாள்லையோ ஒரு மாதமோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிக்கலைன்னா உங்கள் மேலே வழக்கு இல்லை பதில் சொல்லணும்னா உங்கள் மேலே சட்டப்படி நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸை வந்து ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அனுப்பலாம் தன்னோட துணை, வாழ்க்கை துணைக்கு. இது ஒரு நோட்டீஸ். இது வந்து கோர்ட்டால் வந்து தேவைப்படுற முக்கியமாக ஒரு தேவைப்படுற ஒரு எவிடன்ஸாக இது வந்து நம்ம கோர்ட்டில் ஃபைல் பண்ணும்போது நாங்கள் அன்டிமேஷன் கொடுத்துருக்கோம், சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக் வழக்குகள். செக் வழக்குகள் பொறுத்த வரைக்கும் ஒரு பணம் வாங்கியிருக்காரு, குறிப்பிட்ட காலத்தில் பணம் தரல, பேங்க்கில் போட்டேன் பவுன்ஸ் ஆயிடுச்சு, பணம் கொடுக்கணும், அதனால் பணத்தை வந்து ஒரு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் பணத்தை செட்டில் பண்ணலைன்னா அவங்க மேலே வந்து கோர்ட்டில் வழக்கு தொடருவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு வச்சுங்களேன், அது ஒரு நோட்டீஸ் தான். ஸோ இப்படி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து இது செல்லும். இது வந்து கோர்ட்டில் நம்ம வந்து அந்த கேஸ் பண்ண ஃபைல் பண்ணும்போது இந்த நோட்டீஸையும் இங்கே வைக்கணும், இது ஒரு ஆவணமாக கொடுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க சொத்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாலும் இதையும் கோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணணும். இந்த குறிப்பிட்ட சொத்து வந்து எங்களுக்கு சொந்தம், இது நீங்கள் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிறீங்க, இதில் எங்களுக்கும் பங்கு இருக்குது, இதுக்கு பதினஞ்சு நாளில் பதில் சொல்லணும்னா நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம்னு சொல்கிறது ஒரு நோட்டீஸ் அனுப்ப. இந்த மாதிரி சிவில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம். ஆனால் வந்து கிரிமினல் சம்மந்தமான விஷயங்கள் நோட்டீஸ் வந்து செல்லுபடி ஆகாது. இந்த மாதிரி உங்களை அவர் தாக்கிட்டாரு, புரியுதுங்களா, திருப்பி அவர் தாக்குறதுக்கு தயாராக இருக்கார், அதனால் நீங்கள் எப்பவுமே உங்கள் கன்னத்தை ரெடியாக வச்சுருங்க, எங்கள் வீட்டு எங்கள் நபர் வந்து எங்கள் கிளைண்ட் வந்து உங்களை தாக்குறதுக்கு ரெடியாக வருவார், கன்னத்தை காட்டினீங்கன்னா ஒரு அடி அடிச்சுட்டு போயிடுவார், அப்படி இல்லைன்னா உங்கள் மேலே வழக்கு துற போகிறேன் இப்படின்னு ஒரு நோட்டீஸ். இது வந்து ஒரு பெ- வெளிநாடுகளில் இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் தான் இருக்குது. இது அது வரும், இந்த மாதிரி சில வழக்குகள்லாம் வரும், ஒரு ஒரு கேலிக்கையான வழக்குகள்லாம் வரும். இந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் எல்லாம் அது. ஏன்னா இதை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் தாக்குதுன்றது வந்து தீங்கியல் லா டாட்ஸ் கீழே வருது. ஒருத்தருக்கு தீங்கு செய்ய போகிறாருனாக்கா அந்த தீங்கு செய்கிறத வந்து நீங்கள் ஒரு அறிவிப்பாக கொடுக்க முடியாது. இந்த மாதிரி என்னோட காரை இங்கே நிறுத்திருக்கிறீங்க, என்ன அந்த காரை எடுக்கலைனாக்கா நான் என்ன பண்ணணும், உங்கள் வீட்டு போர்ட்டிக்கால கொண்டு வந்து என் காரை நிறுத்துவேன், இன்னும் ஒரு பாஞ்சு பத்து நிமிஷத்தில் பண்ணுவேன், இல்லை ஒரு ஒரு நாளில் பண்ணுவேன்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்தா அது செல்லாது. எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு நோட்டீஸுங்கிறது வந்து சட்டத்தன்மையை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுதான் ஒரு லீகல் நோட்டீஸுங்கிறது. இப்போ மேலே சொன்ன அபோவ் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வழக்குகள் பெரும்பாலும் வந்து வே- அன்னை நாட்டு வழக்குகள் தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இருக்கிற நோட்டீஸ்கெல்லாம் சொல்லணும். இப்போ நம்ம இந்தியா இந்தியாவோட ஜூரிஸ்டிகேஷனில் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன அந்த டிவோர்ஸுக்கு இந்த லீகல் நோட்டீஸ் தேவைப்படும், அதே போல் இந்த ஒன் தேர்ட்டி எயிட் செக் வழக்குகள் தேவைப்படும், அதே போல் சொத்து வழக்குகளில் தேவைப்படும், இன்ன பிற வழக்குகளில் தேவைப்படும். இன்ன பிற வழக்குகளில் வந்து வக்கீல் நோட்டீஸுக்கு பதிலாக நோட்டீஸ் கூட அடித்து ஒட்டுறதுக்கு கூட சில இடங்களில் வந்து பண்ணியிருக்காங்க. அதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு இருக்குது. ஆஹ் அதே போல் இப்போ வந்து வங்கி கடன் கட்டுற ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம்னா நோட்டீஸை அனுப்பலாம். அதாவது எங்களுக்கு வந்து TIME வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணால் அது ப்ரொவிஷனில் இல்லாது. ஏன்னா நீங்கள் லோனையே வயலேட் பண்ணுற மாதிரி அர்த்தமாக வரும். இப்போ எங்களுக்கு TIME வேணும்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட்டோ நோட்டீஸ் அனுப்புகிறான்னா அது இது வந்து எந்த விதமான லா சட்டத்தையும் வந்து என்ஃபோர்ஸ் பண்ணாது. ஏன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, என்ன கேட்குறீங்க, ஒரு வங்கி கடன், ஒரு CREDITCARD, ஒரு PERSONAL LOAN, PERSONAL LOAN, இல்லை வேறு ஏதாவது வாகன கடன் வாங்கினதை நிறுத்துறீங்க. நிறுத்தி எனக்கு வந்து இந்த லோனை பற்றி கட்ட முடியாது, எனக்கு TIME வேணும், அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணும்போது லோன் அக்ரிமெண்ட் என்ன இருக்குது, இத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கிற இந்த லோனு ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சாவது வருஷம் இத்தனை மாதத்தில் முடியுதுன்னு அக்ரிமெண்ட் இருக்குது. இது நடுவில் எங்கேயுமே பிரேக்கப்புன்றதை வந்து அக்ரிமெண்ட்டில் இல்லை. அப்படி அக்ரிமெண்ட்டில் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம கேட்க முடியாது. இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லேயே கிடையாது, அது எப்படி நம்ம கேட்க முடியும்? அக்ரிமெண்ட்லேயே இல்லை கிடையாது, ஆனால் நம்ம கேட்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி லோன் ப்ரொவிஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு TIME வேணும்னு கேட்டு நோட்டீஸ் அனுப்ப முடியாது. ஆனால் எங்களால் வந்து இந்த வழக்கை செலுத்த முடியவில்லை அப்படின்னு அனுப்பலாம். TIME வேணுன்றதை கேட்கறத விட்டுட்டு எங்களால் வழக்கில் செலுத்த முடியல, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண பிரச்சனை இருக்குது, அதனால் இந்த வழக்கு இந்த வந்து பணத்தை நாங்கள் சேர்த்து தான் செலுத்துவோம், இல்லைன்னா எப்போ எங்களுக்கு பணம் கிடைக்குதோ அப்போ தான் செலுத்தணும், அப்படி ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம். ஆனால் இந்த நோட்டீஸை வந்து அனுப்புறது வந்து தேவையான்னு பார்த்தீங்கன்னா இது ஏதாவது விளைவு ஏற்படுத்தினா கண்டிப்பாக ஏற்படுத்தாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வங்கியர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கலெக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் அவங்கள வந்து டிஃபால்டர்ஸ் வந்து கம்மி பண்ணுறதுக்கும், இல்லை டிஃபால்ட் ஆகிட்டாங்கன்னா எப்படி அவங்கள வந்து நம்ம கொண்டு வர்றது, எப்படி அவங்கள வந்து நார்மல் கொண்டு வர்றது, இல்லை எப்படி அவங்கள வந்து பணத்தை வசூல் பண்ணுறது, இந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஸோ லீகல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பெரும்பாலான நேரம் இதுலேயே செலவாயிடுது. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து இந்த மாதிரி நோட்டீஸுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணிட்டு உட்காரணும்னு அவசியம் இல்லை. அதே போல் சட்டத்தில் வந்து இத்தனை நாள் ரிப்ளை பண்ணலன்னா அப்படின்றது கா ஒரு கிளாஸ் எதுவும் இல்லை. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு வழக்கறிஞர் சட்டத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞரை பற்றி டெஃபினேஷன் இருக்குது, ஒரு வழக்கறிஞருக்கு உண்டான உரிமைகள் இருக்குது, ஒரு வழக்கறிஞர் தப்பு செஞ்ச தண்டனை கொடுக்கறத வந்து செக்ஷன் முப்பத்தஞ்சில் சொல்லியிருக்காங்க. ஒரு வக்கீல் வந்து இந்த மாதிரி வந்து மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடாது, தன்னோட வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது, மிஸ்பிஹேவ் பண்ணக்கூடாது, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, மிஸ்கான்டக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு LEGAL நோட்டீஸ் இவ்வளோ நாளுக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்றது அது சட்டத்துலையும் இல்லை. அதனால் இதை இந்த பொறுத்த வரைக்கும் இந்த லெவலில் என்ன சொல்ல வரேன்னா, இந்த LEGAL நோட்டீஸு அப்படின்ற ப்ரொவிஷனை பொறுத்த வரைக்கும் வங்கிக்கு அனுப்பலாமான்னா, அதை விட நீங்கள் கோர்ட்டில் ஏதாவது ஃபைல் பண்ணி நீங்கள் சம்மனை அனுப்புனீங்கன்னா கூட அதுக்கு வந்து எஃபெக்ட் இருக்குது. ஏன்னா அது ஒரு கோர்ட் ரெக்கார்டு. ஆனால் இது ஒரு ரெக்கார்டை நம்ம சொல்ல முடியாது. இந்த மாதிரி அவங்க வந்து கோர்ட் ப்ரொசீஜர் போகும்போது பாருங்க, நான் உங்களுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சேனே, இந்த காலகட்டத்தில் அனுப்பிச்சிருக்கேன்னு சொன்னால் அது ஒரு ஆவணமாக சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஆர்பிட்ரேஷனை வங்கி நடத்துதுன்னா கூட அங்கே போய் நான் ஆல்ரெடி நோட்டீஸ் சென்ட் பண்ணியிருக்கலாம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஆர்பிட்ரேஷனுக்கு வந்து எந்த விதமான நீங்கள் இதை சொல்லணும், காரணத்தை சொல்லணும், ஸ்டேட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்லணும், அது காரணம் என்ன சொல்லணும். லிமிட்டட் காரணம் தான் இருக்குது ஆர்பிட்ரேஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது ஆர்பிட்ரேஷன்றது வலிமையான சட்டங்கிறதுனால லிமிட்டடாக தான் அது காரணங்கள் இருக்குது. ஸோ அதிகமான காரணங்களை நம்ம முன்வைக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் என்ன சொல்ல வரேன்னா, வங்கி கடன் கட்ட முடியலன்னு குறிப்பிட்ட வங்கிக்கு TIME கேட்டு நோட்டீஸ் அனுப்பலாமான்னா அனுப்பலாம். ஆனால் அந்த அனுப்புறது வேஸ்ட்டு. அதை விட நீங்கள் வங்கியை வந்து பணம் கட்ட முடியல, எனக்கு TIME வேணும்னு கேட்குறத விட இந்த மாதிரி யாரும் எங்களை தேடி வர வேண்டாம், நாங்களே வந்து கூடிய சீக்கிரம் அந்த பணத்தை வந்து கட்டிடுறோம், அப்படி இல்லைனாக்கா இப்போதைக்கு யாரும் வர முடியாது, எப்போ என்னால் கட்டுவோன்னு சொல்ல முடியாது அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துடும். ஆனால் இந்த கேள்விக்கு உண்டான பதில் வந்து பார்த்திங்கன்னா, வங்கி கடன் கட்ட முடியவில்லை என்பவர்களுக்கு கே TIME கேட்டு நோட்டீஸ் அனுப்பலாமான்னா அனுப்பலாம், அனுப்புறது வேஸ்ட்டு. அதுக்கு பதிலாக ஒரு ஒரிஜினல் சூட் மாதிரி ஏதாவது ஒன்று ஃபைல் பண்ணி நீங்கள் டைரெக்டாகவே வங்கிக்கு கோர்ட்டு மூலமாக சம்மனம் அனுப்பிச்சுனாக்கா அதுக்கு உங்களுக்கு ரிப்ளை உண்டுன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். அதோட இன்னொரு சேனல் நமக்கு தெரியும், மெயின் சேனல், அது லிங்க் கொடுத்துருக்கேன், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலுக்கு போட்டிருக்க வீடியோவெல்லாம் சில வீடியோ நீக்கிட்டாங்க, நாங்கள் நீக்கல, ஆட்டோமேட்டிக்காக நீக்கிட்டாங்க. ஏன்னா வங்கிக்கு எதிராக வந்து சொல்லிகிட்டு இருக்கோமே, அதனால் சில விஷயங்களை வந்து என்னதான் வந்து பொதுமக்களுக்கு சொன்னால் கூட அகெயின்ஸ்டாக இது இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே அலிகேஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு போடுறாங்க சேனலில், அதெல்லாம் விட்டுட்டாங்க. நம்ம எங்கேயோ உட்காந்துட்டு ஏதோ கடை வாங்கினவங்களுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கிட்ட வந்து சேனல் வந்து ஒம்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் எப்படி பண்ணாலும் சேனலுக்கு பிரச்சனை பண்ணால் கூட இன்னொரு சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ நான் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். இந்த சேனலில் பிரச்சனை வந்தாலும் அடுத்த சேனல் நான் போட்டு தான் இருப்பேன். நம்ம மெயின் சேனலில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.